அப்போஸ்தலனாகிய பவுல் அக்காலத்திலே சிலுவை பற்றிய உபதேசத்தை குறித்து நம் மத்தியிலே ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்துல பேசியிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த சிலுவை என்பது ஒரு பாரம். இந்த பாரத்தை எப்படி சுமக்கணும், எப்படி இறக்கி வைக்கணும் என்று சொல்லி அக்காலத்தில் எல்லாவற்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தான் புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் இப்போது கொண்டு தியானிக்க போகிறோம். வாசிக்கிறேன், கேளுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு அது பைத்தியமா இருக்குதாம். யார் கெட்டு போகிறவர்கள் என்று சொல்லி பார்க்கிற போது, தேவனை விட்டு தூரமாய் போய் பாவம் செய்கிறவர்கள், தேவனை விட்டு தூரமாய் போகிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள், கள்ளத்தனம் பண்ணுகிறவர்கள், மற்ற ரொம்ப தேவனுக்கு பிரியமில்லாத நடக்கைகள் செய்கிறவர்கள் தான் தேவனை சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமா தோணுது. நாம சுவிசேஷம் சொல்லுகிற போது போது கூட அநேக சண்டைகள், போராட்டங்கள், நிந்தைகள் வந்து கொண்டிருக்கிறது. சுவிசேஷம் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான காரியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில. எல்லா மனுஷன் மேல் விழுந்த கடமை என்று சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சுவிசேஷ சொன்ன நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது அதே வசனம் சொல்லுகிறது, அது நம்மளுக்கு தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சிலுவை பற்ற உபதேசம் கெட்டுப்போலுக்கு ஒரு நாள் பைத்தியமா இருக்கலாம். ஆனால் நம்ம இதை வாசிக்கிற போது, இதை தியானிக்கிற போது உண்மையாவே நம்மளுக்கு ஒரு புது பலன் இந்த மாதத்தை கர்த்தர் தருவார். நிச்சயமாக வேதத்தை படியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், துதியுங்கள். தேவன் நம்மளை வழிநடத்துவார். புதிய பலத்தோடு கூட இந்த மாதத்தை நாம் கடந்து போவோம். God bless you. Thank you.